Friends, welcome back to the trending samayalனா உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அருமையாக வந்து வரப்போகிற கிறிஸ்மஸுக்கு வந்து செம சூப்பராக வந்து செலவுக்கு செலவு கம்மியான, செலவே இல்லாத நம்ம வீட்டில் இருக்க கம்மியான பொருளை வச்சு நம்ம ஒரு அருமையான கேக் செய்யலாமா? அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்து நான் கேக்கு நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். இது வந்து பார்க்க தான் ஃப்ரெண்ட்ஸு பிளாக்காக இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து அது செய்கிற விதம்லாம் வந்து நான் உள்ளே வந்து நிறைய டிசைன்லாம் நான் உள்ளே போட்டு காட்டுவேன். அது வெந்துட்டானா இப்படி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அதை பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கே தெரியும் அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலாம், என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பார்க்கலாமா? வாங்க போகலாம். விளாடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ அருமையான நம்ம ஒரு கிறிஸ்மஸுக்காக ஒரு சிம்பிளான ஒரு கேக் செய்யலாமா? நம்ம வெளியே கடையில் வாங்கி கிட்டத்தட்ட நானூறுரூபா ஐநூறுரூபா கொடுத்து வாங்குகிற நம்ம கேக்கை வந்து நம்ம வீட்டில் வித்தின் ஒரு ஐம்பது ரூபாயில் வச்சு நம்ம வந்து ஐம்பது ரூபா தான் இதுக்கு எல்லாமே ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு ஐம்பது ரூபா பொறுமானம் உள்ள ஒரு கேக்கு அருமையாக நம்ம வந்து கிறிஸ்மஸ் கேக் செய்யலாமா? ஆனால் அதுக்குடைய செலவே ஐம்பது ரூபா தான். ஆனால் அந்த கடையில் வாங்கினா அதிக விலை. அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னா ரெண்டு முட்டை தான் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ஒரு பவுலில் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு சுகர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு பொருளை அதுக்கப்புறம் நம்ம நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி முதல்ல நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கேக்கு கலவை செய்யறதுக்காக ஒரு அகலமான வந்து ஒரு நம்ம கண்ணாடி பவுல் எடுத்துக்கிறோம். அதில் வந்து இந்த ரெண்டு முட்டையை ஊற்றிக்கலாம். நல்லா வந்து ஒரு விஸ்கை வச்சு கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கிக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து எலக்ட்ரிக் அந்த இது இருக்கு இல்லைங்களா, நம்ம நம்ம கலக்குவோம் இல்லைங்களா, அந்த இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் நல்லா வாட்டமாக இருக்கும். நம்மக்கிட்ட அது இல்லை, அதனால் நமக்கு விஸ்கு தான் நம்ம எலக்ட்ரிக்ஸ் இது. அதனால தான் நான் இதில் வந்து நான் கையாலேயே நான் கலக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அரை கப்பு சர்க்கரையும் இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ ஒரு முக்கால் கப்பு வந்து ஆயில் ஊற்றிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்குங்க. போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்சிங்கில் தான் வந்து அந்த கேக்குடைய ருசி நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணணும் நீங்கள். அது மேலெல்லாம் இந்த பாருங்க கொஞ்சம் நல்லா நுர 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 நுரையாக வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா நம்ம கை கை எவ்வளோ இதாக இருக்குதோ ஸ்பீடு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நல்லா பண்ணிக்கிங்க. கொஞ்சம் வெண்ணிலா ஐஸ் இது வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி நல்லா கலக்கிக்கங்க. நல்லா கலக்கிக்கங்க. இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மாவு சலிக்கிறோம்ல, சல்லடை இருக்கு இல்லைங்களா, அதில் கொட்டிக்கோங்க. அதில் நல்லா சலிச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து அரை டீஸ்பூனு. இதை போட்டு நல்லா சலிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இதில் வந்து நல்லா கொஞ்சம் கட்டி கட்டி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து இதை நம்ம அப்படியே சலிச்சிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா தளிச்சு சலிச்சிட்டோம். அந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட் இருந்தது, அவ்வளோதான். நம்ம எடுத்துகிட்டு இதை அப்படியே வந்து நம்ம கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு நல்லா கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றி நல்லா பிசைஞ்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேக்கு வந்து நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா நம்ம பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப இது இருக்கக்கூடாது, திக்கு இருக்கக்கூடாது. இதை பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். இதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கோகோ பவுடர் போட்டுக்கலாம். ஓகேங்க, நம்ம இதை கலக்கிக்கலாம். இது லைட்டாக கொஞ்சம் பால் ஊற்றிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது. பாலை ஊற்றி நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம கேக்கு ட்ரே எடுத்துக்கலாம். ட்ரேயில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ப்ரெஷ் எடுத்து நல்லா கொஞ்சம் அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ பட்டர் ஷீட்டு போட்டுக்கலாம். என்கிட்ட பட்டர் ஷீட் இருக்குது. பட்டர் ஷீட்டு இல்லைன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவை கொஞ்சோண்டு லைட்டாக இதில் மேலே அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், முதல்ல வந்து நம்ம ஒயிட் கலரில் கலந்து வச்சுருந்தீங்களா, அதை எடுத்து அப்படியே நடுவில் ஊற்றிடுங்க. நான் எப்படி நான் அப்ளை பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இதை கொஞ்சம் ஊற்றிடுங்க. அது அடுத்தது அதே மாதிரி இது இதையும் கொஞ்சம் ஊற்றிடுங்க. இதே மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக இது ரெண்டுத்தையும் ஊற்றிட்டே வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இப்போ பாருங்கள், நான் எப்படி ஊற்றிட்டு வரேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் அப்படியே ஊற்றிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரவுண்டாக. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து மாவு நான் எப்படி அழகாக வந்து கேக்கு வந்து நான் அழகாக ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி இருக்கணும். அதை அப்படியே டேப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நல்லா உள்ள பபுள்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சரியாயிடும். நல்லா கொஞ்சம் டேப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டிசைன் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இது மாதிரி டூத்பிக் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு டிசைன் போடலாம். இதை பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படியே ஒரு பார்க்குறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பூ மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே கே கேக்கு வெந்தால் கூட அது அப்படியே பூ மாதிரி இருக்கும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே லுக்காக இருக்குங்களா? எவ்வளோ அழகாக ஒரு டிசைன் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்து நம்ம வந்து ஒரு ஃப்ரீ ஹீட்டில் வச்சு நம்ம கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ், முப்பது தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படியே வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கேக் ரெடி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு நம்ம கடாய் வச்சுருக்கிறோம். அதில் வந்து நம்ம ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கோம். அதில் இருந்து நம்ம வந்து இதை பாருங்கள், இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஃபுல் பா ஹீட்டில் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம இது உள்ளே வச்சிடலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து நான் உள்ளே வச்சுட்டேன். கரெக்டாக வந்து இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேருந்து இதில் இருந்து வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் அப்பப்போ எடுத்து எடுத்து பாருங்கள். ஒரு முப்பது நிமிஷம் ஆகிட்டாவே நீங்கள் எடுத்து பாருங்கள் கேக்கு வெந்துருச்சான்ட்டு. நம்ம வெந்துட்டோடனே நம்ம எடுத்து பார்க்கலாம். இதுலேருந்து நம்ம அப்படியே இது ஃபுல்லாக வந்து இது இப்போ மேலே வந்து இதுக்கு ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம ஒரு பேப்பர் போட்டு நம்ம அடைச்சிடலாம். அடைச்சிட்டு இதுல இருந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுத்துட்டு நம்ம வெந்துட்டோன்னே எடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து நல்லா ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெந்திருக்கான்னு ஃபுல்லாக ஒரு ஒரு வாட்டி வந்து இந்த டூத் பிக் இருக்கு இல்லைங்களா, அதை செக் பண்ணி பார்க்கலாம். நான் பாருங்க, உங்களுக்கு முன்னாடி வந்து நான் நடுவில் தான் நான் குத்துறேன். இந்த பாருங்க, உங்கள் முன்னாடி நான் எடுக்கிறேன். இதை பாருங்க, இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்க எப்படி இதாயிடுச்சு. நான் இந்த இந்த சைடில் இந்த ஓரம் குத்தி பார்க்குறேன். அப்போ பாருங்க, இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட ஒட்டலை. அப்போ நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த டைம் இதுக்கு இந்த கேக்கு வேகிறதுக்கு போகும், இந்த தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போகும், போதும். நம்ம இப்போ இப்போ இதுலேருந்து நம்ம எடுத்துடலாம், நம்ம கேஸ்லேருந்து எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நம்ம கேக்கை வெளியே எடுத்துட்டோம். வெளியே எடுத்துகிட்டு இதை பாருங்கள், இந்த நைஃப் இருக்கு இல்லைங்களா, அந்த நைஃபை வச்சு நம்ம வந்து லைட்டாக வந்து நம்ம குத்தி விட்டுக்கலாம். அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பிளேட் வச்சுங்க, ஒயிட் பிளேட் வச்சுங்க. அப்படியே வந்து இதை கவு இப்போ பாருங்கள், மெதுவாக எடுக்கலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம வந்து அழகாக வந்திருக்குது. நம்ம வந்து இப்போ இந்த பேப்பரை மட்டும் நம்ம எடுத்துடலாம். நம்ம வந்து நம்ம இந்த இது பட்டர் ஷீட்டு போட்டோம் இல்லைங்களா, அதை மட்டும் நம்ம அப்படியே எடுத்துடலாம். அந்த பாருங்கள், எவ்வளோ அந்த அளவு வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், அப்படியே திருப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்கள் முன்னாடி வந்து கேக்கு நான் கட் பண்ணுறேன். நான் நான் ஒரு சின்ன பீஸாக எடுத்து கட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நான் கட் பண்ணிவிட்டேன். இந்த காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஸ்பான்ச்சியாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் எவ்வளோ நல்லா மழு மழு மழுன்னு நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்குது. அப்படியே பாருங்கள், நான் அப்படியே இந்த பாதியாக அப்படியே கட் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ, அதாவது உங்கள் முன்னாடியே காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் ஸ்பான்ச்சியாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், அப்படியே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக நல்லா அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா இது பாருங்கள், புசு புசு நல்லா சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வர கிறிஸ்மஸுக்கு வந்து இந்த அந்த அளவு இது இதில் வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம ஐநூறுரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுத்து வாங்குறத வந்து வித்தின் வந்து இது எல்லாமே கணக்கு போட்டாவே ஐம்பது ரூபா தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது ரூபா தான் இதோடைய மே இதோடைய விலையே எல்லாமே நம்ம கண் கம்மி கம்மியாகவே தான் எடுத்திருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விலை போட்டு நீங்கள் நீங்களே வந்து சூஸ் பண்ணால் ஐம்பது ரூபா தான் ஆகுது. நம்ம ஐநூறுரூவா கொடுத்து வாங்குற கிறிஸ்மஸ் கேக்கை ஐம்பது ரூபாய்க்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள பக்கத்தில் இருக்கிறவங்க, அக்கத்தில் உள்ளவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இப்போ நான் ஒரு கிலோ செஞ்சுருக்கிறேன். இது ஒரு கிலோ. இது நீங்கள் வந்து ரெண்டு கிலோ செஞ்சாவே உங்களுக்கு வந்து அந்த அளவு அதிகமாகும். இப்போ இது இப்போ கிறிஸ்டின்ஸ் எல்லாம் இப்போ இருப்பாங்க, பக்கத்துலலாம் கொடுக்கறதுக்கு எல்லாரும் கேட்பாங்க இல்லைங்களா? அப்போ கொடுக்கும் போது இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கடையில் வாங்குறத விட அவ்வளோ சூப்பராக இருக்கே, எப்படி செஞ்சீங்கன்னு உங்களை வந்து நல்லா கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த கேக்கு பிடிச்சிருந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது சொல்லுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. லை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பிடிச்ச நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் இது ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன், எந்தெந்த அளவுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டீங்கன்னா அப்போ அளவு தெரியாது இல்லைங்களா? அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்த்துட்டு வர வர கிறிஸ்மஸுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.